Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான பைத்தங்காய் பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ பண்ணத்துக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து விட்டுடலாம். உளுந்தும் நல்லா செவந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நான் பைத்தங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் நான் சாம்பார் தூள் தான் சேர்த்து விட்டுக்கிறேன். தனி மிளகாய் தூளாக இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட காய்க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுடலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரணும், அது வரை இது இருக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆகிருக்கு. தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி பைத்தங்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட துருவன தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து விட்டுடலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பைத்தங்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.